கோவை திருவிளக்கு திருவிழா.
எல்லாம் நிறைவாகட்டும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. மந்திரத்திற்கிணங்க எதிர்வருகின்ற ஜூன் மாதம் பத்தாம் தேதியன்று பௌர்ணமி தினத்திலே கோவை மாவட்டம் கொடிசியா வளாகத்திலே திருவிளக்கு திருவிழா ஆயிரத்தி எட்டு தாய்மார்கள் அமர்ந்து ஒரே நேரத்திலே துர்கா லட்சுமி சரஸ்வதி பராசக்தியினுடைய திருநாமங்களினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யக்கூடிய விழா நடைபெற இருக்கின்றது. இந்த இனிய விழாவிலே நமக்கெல்லாம் குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை என்பார்கள். குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும். பஞ்சபூத சக்தி என்று சொல்லும் அதுபோல ஐந்து ஆதின கர்த்தர்கள் எழுந்தருளிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்டு தாய்மார்கள் அமர்ந்து வழிபாடு செய்ய இருக்கிறார்கள். இருபத்தி ஏழு வகையான தாம்பூல பிரசாதம் கொடுக்கப்பட இருக்கின்றது. பதினாறு வகையான எண்ணும் பதினாறு என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் வழிபாட்டிலே கொடுக்கிருக்கின்றது. ஒன்பது நவகிரகங்கள் என்று சொல்வதைப் போல ஒன்பது வகையான பிரசாதங்கள் வழங்கப்பட இருக்கின்றது. நாற்பத்தி எட்டு மண்டலம் என்று சொல்லுவது போல நாற்பத்தி எட்டு இடங்களிலே இதனுடைய மையத்திலே பதிவு செய்ய இருக்கிறார்கள். இந்த விழாவினுடைய பெருமை என்னவென்று சொன்னால், கலந்து கொள்வதன் மூலம் நம் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டு குடும்ப நலனுக்காகவும், குழந்தைகள் கல்வியிலே மென்மேலும் சிறந்து விளங்கவும், உடல் நோய் நொடி இல்லாது வாழ்வதற்கும், தொழில் முன்னேற்றத்திற்கும் பல வகையான இன்பங்களுக்கு இந்த வழிபாடு. ஒளி வரும் பொழுது இருள் விலகும், சூரிய ஒளி வந்தால் பனி விலகும். அதுபோல் இந்த தீப ஒளி ஆயிரத்தி எட்டு தாய்மார்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து துர்க்கை அம்மனே போற்றி, எங்கள் துயரெல்லாம் தீர்ப்பாய் போற்றி, சரஸ்வதி தேவி போற்றி, சாந்த வடிவை போற்றி, தனலட்சுமி தாயை போற்றி, மங்களம் தருவாய் போற்றி, பராசக்தி தெய்வமே போற்றி, பரம்பொருள் நாயகி போற்றி என்கின்ற அர்ச்சனைகள் சொல்வதன் மூலம், கூட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலம் சுதந்திரமே பெற்றோம். அதுபோல் இந்த கூட்டு பிரார்த்தனை செய்தால் நாட்டில் ஏற்படுகின்ற சகலவிதமான பாவங்கள் விலகும், நமது குடும்பத்தில் ஏற்படுகின்ற சகல தோஷங்களும் விலகி பஞ்ச தீபங்களினாலே வழிபாடு நடைபெற்று வருகின்ற தாய்மார்கள் நீங்கள் எங்கே இருந்து வரணுமோ அதற்குண்டான ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள். திரும்பச் செல்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த இனிய விழா நமக்கு மட்டுமல்ல, உலக சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெற வேண்டும், நிலம் குளிர வேண்டும், மழை பொழிய வேண்டும், பூமியிலே விவசாயம் செழிப்புற்றால்தான் மக்கள் எல்லோரும் சுபீட்சமாக வாழ முடியும். இப்போ சூரிய ஒளி வந்தால்தான் பயிர்களும் உயிர்களும் தழைக்கும். பஞ்ச பஞ்சபூத தத்துவம் இல்லாமல் நம்முடைய உடம்பும் இயங்காது, உலகமும் இயங்காது. அத்தகைய பஞ்சபூத தத்துவத்தினாலே நம்முடைய உடம்பு செயல்படுவதைப் போல பஞ்சபூத சக்திகள் எல்லா இடங்களும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. இந்த வினிய விழாவை முன்னின்று நடத்துகின்ற நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் ஐயா யூடியூபினுடைய நிறுவனர் ஐயா மதிப்பிற்குரிய சஞ்சீவ் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய ஆதினச்சீடர் கிரிக்கெட் செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய கேலக்சி நிறுவனம் மற்றும் பல தொழில் நிறுவனங்களெல்லாம் சேர்ந்து இந்த வழிபாட்டை இங்கு நடத்துகிறார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டால் நமக்கு இகபர சௌபாக்கியத்தை எல்லாம் வல்ல அனைத்து தெய்வங்களுடைய அருளும் ஒரு இடத்துல கிடைக்கும்னா, தெய்வம் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. அத்தகைய அருள் ஒரே இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடி ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பராசக்தி சுரூபங்கள் ஐம்பத்தி ஓரு சக்திகளுக்கு மகாசக்தி விருது வழங்கப்பட இருக்கின்றது. வீடு கூட்டுவதும் தாய்மார்கள், விண்வெளிக்கு செல்வதும் தாய்மார்கள். அத்தகைய தாயை சிறந்த கோவில் கிடையாது. அத்தகைய தாய்மார்கள் அமர்ந்து வழிபாடு செய்கின்ற ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய சக்தி. எப்படி ராமேஸ்வரத்திலே பூஜை செய்யப்பட்டதோ, பார்வதி தேவியினுடைய ஒரு பாகம் விழப்பட்டு ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் இருப்பதைப் போல காசி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, மதுரை மீனாட்சி, கொல்லூர் மூகாம்பிகை இது போன்ற பல இடங்களில் ஐம்பத்தோரு சக்தி பீடம் இருப்பதைப் போல ஐம்பத்தோரு சக்திகள் தாய்மார்கள் அமர்ந்து வழிபாடு செய்தால் பலனும் கிடைக்கும், நலனும் கிடைக்கும். இத்தகைய சிறப்புமிக்க வழிபாட்டிலே அனைவரும் கலந்து கொண்டு இகவர சௌபாக்கியம் பெறுங்கள். எல்லாம் நிறைவாகட்டும்.